Praise Lord. இன்னைக்கு ஏசப்பா உங்களுக்காக சொல்கிற வார்த்தை என்ன அப்படின்னா, யாக்கோபுக்கு விரோதமான மந்திரவாதம் இல்லை, இஸ்ரவேலுக்கு விரோதமான குறி சொல்லுதலும் இல்லை. ஆமீன். ஆண்டவர் நமக்காக எவ்வளவோ காரியங்களை செய்திருக்காரு, செய்துட்டும் இருக்காரு. ஏன்னா அவர் நம்ம மேலே ரொம்ப அன்பு வச்சிருக்காரு. அதுலேயும் முக்கியமாக நம்மளை பாதுகாக்கிறதுல ரொம்ப கவனமாக இருப்பார். எப்படி பாதுகாப்பார் தெரியுமா? அவருடைய செட்டை நிழலில் வைத்து பாதுகாப்பாராம். பாதுகாப்பு ரொம்ப அவசியமானதாக இருக்குது இந்த காலகட்டத்தில். சத்துரு பல விதங்களில் கிரியை செய்து பல பிரச்சனைகளை கொண்டு வரான். எல்லா விதத்துலேயும் நம்மளை பாதிப்புக்குள்ளாக்கி நம்மளை வேதனைப்படுத்துகிறான். அதுலேயும் இந்த காலத்தில் எங்கே பார்த்தாலும் மந்திரவாதம் பெருகி போயிருக்கு. சொந்தக்காரங்களையும் நம்ப முடியல, ஃப்ரெண்ட்ஸையும் நம்ப முடியல, கூட இருக்கிறவங்களையும் நம்ப முடியல. இதெல்லாம் கூட பரவாயில்ல, ஏன் எதுக்குன்னு ஒரு ரீசனும் இல்லாமல் செய்கிறவங்களும் அதிகமாக இருக்கிறாங்க. உங்கள் வீட்டு பக்கத்தில் கூட இருப்பாங்க. பொறாமையினால் இந்த மாதிரி காரியங்களை செய்கிறாங்க. இந்த மாதிரி மந்திரவாதத்தால் பாதிக்கப்பட்டிருக்கீங்களா அப்படின்னா இந்த வார்த்தை உங்களுக்கு தான். ஆண்டவர் வாக்கு கொடுக்குறாரு. மந்திரவாதம், பில்லி சுனியம், குறி சொல்லுதல், சபிக்கிறது, இதெல்லாம் உங்களுக்கு விரோதமாக எழும்பினாலும் அது உங்களை பாதிக்காது. அதனால் பயப்படாதீங்கன்னு ஆண்டவர் சொல்கிறாரு. ஆனால் ஒரு விஷயம், நீங்கள் யாக்கோபா இஸ்ரவேலாக இருக்கணும். நான் ஆண்டவருக்குள்ளே இருக்கிற, ரட்சிக்கப்பட்டிருக்க, அபிஷேகம் பெற்றிருக்கேன்னு கர்த்தருக்குள்ளே உறுதியாக இருந்தீங்க அப்படின்னா எந்த மந்திரவாதமும் உங்களை சேதப்படுத்தவே முடியாது. நீங்கள் ஆண்டவருக்குள்ளே உங்களை ஒப்பு கொடுத்து, உங்கள் குடும்பத்தையும் ஒப்பு கொடுத்து, நீங்கள் இஸ்ரவேலாக யாக்கோபாக தேவனுக்கு பிரியமாக நடந்து கொண்டீங்க அப்படின்னா ஆயிரம் மந்திரவாதி ஒன்று சேர்ந்து மந்திரவாதம் செய்தாலும் உங்களை பாதிக்காது, உங்களை தொடவும் முடியாது. இதை தான் வேதம் சொல்கிறது. அப்போது நான் ஆண்டவருக்கு பிரியமாக மாறணும்னு நினைங்க. யார் இதை பண்ணியிருப்பா, யார் இதை பண்ணியிருப்பா அப்படிலாம் யோசிச்சுட்டு இல்லாமல் அது ஏன் என்னை பாதிக்குதுன்னு மட்டும் கொஞ்சம் யோசித்து பார்த்து உங்களை ஒப்பு கொடுங்க. பிசாசினுடைய கிரியை ஏதாவது நமக்குள்ளே இருந்தால் அது உங்களை பாதிக்கும். பாவமான காரியம், வசனத்துக்கு புறம்பான காரியம், இந்த மாதிரி இருந்தால் அது உங்களை நிச்சயமாக பாதிக்கும். அதனால் உங்களை ஆண்டவருக்கு ஒப்பு கொடுத்து ஜெபம் பண்ணுங்க. அப்படி நீங்கள் உங்களை ஒப்பு கொடுத்து அர்ப்பணிச்சுக்கிட்டீங்கன்னா அவர் பார்த்துப்பார், எல்லாத்தையுமே பார்த்துப்பார். ஒன்றுமே உங்களை தொட முடியாது, சேதப்படுத்தவும் முடியாது. விசுவாசிங்க, விசுவாசத்தோடு வார்த்தை அறிக்கையிடுங்க. ஆமீன். God bless you.